தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். ஜெர்மனி போலவே தமிழ்நாட்டுக்குன்னு பெரிய வரலாறும் பாரம்பரியமும் இருக்கு. தமிழும் ஜெர்மனும் உலகின் பழமையான மொழிகளில் முக்கியமானவை. மேட் இன் ஜெர்மனியை எப்படி தரத்தோடு அடையாளமாக உலகம் முழுக்க பார்க்குறாங்களோ, அப்படி மேட் இன் தமிழ்நாடு என்பதும் தரமும் திறனும் கொண்ட ஒரு பெயராக உருவாகிட்டு இருக்கு. ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில பொருளாதாரத்தில் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. ஜெர்மனி எப்படி ஐரோப்பிய யூனியனோட முக்கிய தொழில்துறை நாடோ, அதே மாதிரி இந்திய ஒன்றியத்தில் தொழில்துறையோட இதய துடிப்பாக தமிழ்நாடு மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் தமிழ்நாடு தான் இந்தியாவினுடைய ஜெர்மனி. அங்கே வெறும் முதலீட்டுக்காக மட்டும் வரல, ஜெர்மனி தமிழ்நாடு ஆகிய ரெண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே ஒரு பாலம் அமைக்க வந்திருக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னோட முதல் ஜெர்மனி பயணத்தில், அதுவும் இந்திய என்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருக்க தமிழ்நாடு மாநிலத்தோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இந்த முதலீட்டாளர் சந்திப்பில் பங்கெடுக்கிறதுல பெருமையாக நான் நினைக்கிறேன். பெரும் மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உலகின் முன்னணி தொழில் வல்லரசுகளில் ஒன்றாகவும் நவீன உற்பத்தி, துல்லிய பொறியியல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மோட்டார் வாகன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் வலிமையோட ஐரோப்பாவின் முதுகெலும்பாக இருக்கிற ஜெர்மனிக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் பெருமையடைகிறேன். தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். இந்தியாவிலேயே அதிகமான டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி துறை வளர்ச்சியையும் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரே மாநிலம். இந்தியாவிலேயே அதிகப்படியாக நாற்பத்தெட்டு விழுக்காடு நகர்மயமான மாநிலம். அதிக அளவிலான தொழிற்சாலைகளும் பணியாளர்களும் இருக்கக்கூடிய மாநிலம். சீகன்பால்கு என்கிற ஜெர்மனியர் பதினெட்டாம் ஆண்டு நூற்றாண்டிலேயே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கற்று இந்தியாவிலேயே முதன் முதலாக பைபிளை தமிழில் மொழிபெயர்த்து அச்சிட்டார். தமிழின் பெருமையை அவர் சொல்லியிருக்கிறார். ஜெர்மனி போலவே தமிழ்நாட்டுக்குன்னு பெரிய வரலாறும் பாரம்பரியமும் இருக்கு. தமிழும் ஜெர்மனும் உலகின் பழமையான மொழிகளில் முக்கியமானவை. தமிழுக்குன்னு மிகப்பெரிய இலக்கிய தொன்மையும் மரபும் இருக்கு. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பின் பயன்பாடு தமிழ் நிலத்தில் இருந்ததற்கான ஆய்வறிக்கைகள் இருக்கு. இப்படிப்பட்ட மாநிலத்தில் தொழில் தொடங்க உங்களை எல்லாம் நான் அழைக்கிறேன். ஜெர்மனி மேலே எனக்கு என்ன ஈர்ப்புனா, உங்களுடைய பண்பாடு, தொழில் நுணுக்கம், புத்தாக்க வலிமை போன்றவை வியப்பை ஏற்படுத்துது. உங்களுடைய கலை உணர்வை ஒவ்வொரு கட்டடத்திலையும் தெருக்கள்லையும் பார்த்து நான் ரசிக்கிறேன். பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப், வைப்ரண்ட் கல்ச்சர், இதுதான் ஜெர்மனி. எங்கள் தமிழ்நாட்டிலையும் பல ஜெர்மனி நிறுவனங்கள் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பிஎம்டபிள்யூ, டைம்லர், மெர்சிடிஸ் பென்ஸ், டெலிகாம் போன்ற பல்வேறு ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஜெர்மனி தான் இந்தியாவோட வணிக உறவு மேற்கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளில் முதன்மையான நாடு. மேட் இன் ஜெர்மனியை எப்படி தரத்தோடு அடையாளமாக உலகம் முழுக்க பார்க்குறாங்களோ, அப்படி மேட் இன் தமிழ்நாடு என்பதும் தரமும் திறனும் கொண்ட ஒரு பெயராக உருவாகிட்டு இருக்கு. பைசைக்கிள் முதல் பேட்டில் டேங்க்ஸ் வர நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம். ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில் பொருளாதாரத்தில் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. ஜெர்மனி எப்படி ஐரோப்பிய யூனியனோட முக்கிய தொழில்துறை நாடோ, அதே மாதிரி இந்திய ஒன்றியத்தில் தொழில்துறையோட இதய துடிப்பாக தமிழ்நாடு மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் தமிழ்நாடு தான் இந்தியாவினுடைய ஜெர்மனி. முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள், முன்னணி ஆராய்ச்சி நிறுவனங்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு லட்சம் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள், கிட்டத்தட்ட பதினோராயிரத்திற்கு மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள்ல இருக்கிற தமிழ்நாட்டுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே உள்ள பொருளாதார உறவு மூலமாக இந்த நிலையை நம்ம இன்னும் பலப்படுத்திக்க முடியும். மோட்டார் வாகனத்துறையில் டெய்ம்லர் மற்றும் பிஎம்டபிள்யூ, எலக்ட்ரிக்கல் உற்பத்தி துறையில் ஸ்னைடர், காற்றாலை துறையில் இசட்எஃப் மற்றும் சீமென்ஸ், தகவல் தொழில்நுட்பத்துறையில் பாஷ் போன்ற அறுபதுக்கும் மேற்பட்ட ஜெர்மன் நிறுவனங்கள் தங்களுடைய நிறுவனங்களை நிறுவ தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த பொருளாதார உறவை மேலும் வலுப்படுத்தும் விதமாக நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யணும்னு கேட்க வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், அமெரிக்கா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்திருக்கிறேன். பல்வேறு முதலீட்டு மாநாடுகளையும் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலையும் நடத்தி முதலீடுகளை ஈர்த்துட்டு இருக்கோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் ஜெர்மனி பார்ட்னராக இணைந்து பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட கடுமையான முயற்சிகளால் மிக பெரும் தொழில் நிறுவனங்கள் தங்களுடைய முதலீடுகளை பன்மடங்கு அதிகரிச்சிருக்கிறாங்க. ஜெர்மனி நிறுவனங்கள் உட்பட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய திட்டங்களை நிறுவியிருக்கிறது. தமிழ்நாட்டில் முதலீட்டுக்கான சிறந்த சூழல் நிலவுவதற்கு சான்றாக இருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா மோட்டார் வாகனங்கள், குறிப்பாக மின் வாகனங்கள், மின்னணு கருவிகள், தோல் பொருள்கள், தோல் அல்லாத காலணிகள், ஆடைகள் போன்றவற்றோடு உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலையும் தகவல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உயர் மருத்துவ சேவைகள் போன்ற பல்வேறு துறைகளிலையும் இந்தியாவோட முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. எனவே உலகளவில் நீங்கள் சிறந்து விளங்கும் ரோபோட்டிக்ஸ், மூலதன பொருட்கள் மற்றும் புத்தாக்கம் போன்ற துறைகளிலிருந்தும் உங்களோட முதலீடுகளை மேற்கொள்ளணும்னு ஜெர்மனி முதலீட்டாளர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு பல்வேறு திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தொழில் வளர்ச்சிக்கான திறன் பயிற்சி முறையில் உலகளவில் சிறந்த எடுத்துக்காட்டா ஜெர்மனி திகழ்கிறது. திறன் மேம்பாட்டில் நாங்களும் சிறப்பு கவனம் செலுத்திட்டு இருக்கோம். உலகத்தர சார்ந்த பெ- பெற்ற திறன் மேம்பாட்டு மையங்களை தொழிலகங்களுடன் இணைந்து அமைத்து இளைஞர்களை உலகளவுக்கு தகுதியானவர்களாக உருவாக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய பயிற்சி நுணுக்கங்களும் நுட்பங்களும் எங்களுக்கு பெரிதும் ஊக்கமளிக்கிறது. நான் இங்கே முக்கியமாக சொல்ல விரும்புவது, நான் இங்கே வெறும் முதலீட்டுக்காக மட்டும் வரல. ஜெர்மனி, தமிழ்நாடு ஆகிய ரெண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே ஒரு பாலம் அமைக்க வந்திருக்கிறேன். தொழில் மற்ற தொழில்நுட்பத்தில் ஜெர்மனியின் துல்லியத்தையும் தமிழ்நாட்டோட ஆற்றலையும் இணைச்சா உலகளவில் ஒரு புதிய வளர்ச்சியை பாதையையும் ஐரோப்பா மற்றும் ஆசியா இடையே ஒரு வலுவான வர்த்தக பாலத்தையும் நம்மால் உருவாக்க முடியும். வணிகம் செய்வதை எளிதாக்கும் தரவரிசையில் அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி மாநிலங்களில் ஒன்றா இருக்குது. முதலீட்டாளர்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்களுக்கு அனைத்து வசதிகளையும் எங்களுடைய திராவிட மாடல் அரசு உறுதியாக வழங்கிட்டு வர்றதால முதலீடுகளுக்கு மிக சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீங்கள் உங்கள் பிஸ்னஸுக்கான மார்க்கெட்டாக மட்டும் பார்க்க மாட்டீங்க. உங்களுடன் இருந்து உங்களுடைய வெற்றியை கொண்டாடுகிற பார்ட்னர்ஸாக நீங்கள் பார்ப்பீங்க. பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள உகந்த சூழலையும் திறன்மிக்க மனித வளத்தையும் உறுதி செய்கிறதோடு பல்வேறு தொழில் கொள்கையின் கீழ் உயர் சலுகைகளையும் அளிக்க இருக்கிறோம். எனவே உங்களுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.